அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இலங்கையை தாக்கிய டிட்வா புயல் தற்போது தமிழ்நாட்டை தாக்க தீவிரமாக உருப்பெற்று வேகமாக நகர்ந்து வருகிறது. இந்த புயல் காரணமாக தமிழ்நாட்டிற்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும், பல மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும், மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பும், பொதுமக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த புயலானது எப்போது கரையை கடக்கும் என்றும் எந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி தான் வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கனமழை சம்பந்தமான வீடியோக்களை துல்லியமாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையை தாக்கிய டிட்வா புயல் தற்போது தமிழ்நாட்டை தாக்க வேகமாக நகர்ந்து வருகிறது. தற்போது இந்த புயல் சென்னையிலிருந்து தெற்கே 530 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இந்த புயல் நவம்பர் 30ஆம் தேதி அதிகாலை வட தமிழகம் புதுவை அருகே கரையை கடக்கக்கூடும் என்பதால் இதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் காரணமாக தமிழக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த டிட்வா புயல் காரணமாக 17 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கன்னியாகுமரி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, நாகை, பெரம்பலூர், அரியலூர், புதுச்சேரி, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் ஆறுகள், நீர்த்தேக்க பகுதிகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்று மணிக்கு 70 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என்பதால் பொதுமக்கள் யாரும் தேவையின்றி வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என்று தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் கனமழை முதல் அதிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், தூத்துக்குடி, சிவகங்கை, அரியலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். 29ஆம் தேதி மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் கனமழை முதல் அதிகனமழையும், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையும், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும்.
புதுவையில்
30ஆம் தேதி திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கனமழை முதல் அதிகனமழையும், சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நவம்பர் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்க அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மீனவர்களுக்கான எச்சரிக்கையின்படி தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.